அந்த நேரத்தில் அருமையா தமிழ்நாட்டு மக்கள் நீங்க ரொம்ப தேர்தலை நிலைமை பெரியார் மணியம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் சிவில் இன்ஜினியரிங் ஜிஐஎஸ் ரிமோட் சென்சிங் அண்ட் இந்த அரசியல் கட்சி தலைவர் யார்கள் யாராவது சில கட்சி தலைவர் நடவடிக்கை பட்டா எல்லாரும் நடைபயணம் போகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா ரெண்டு வந்து மக்கள் இதெல்லாம் விரும்புறது இல்ல நம்மளா உருவாக்கிக்கிறதுலாம் இன்றைக்கும் நான் அதை பெருசா எடுத்துக்கிறது சொல்லு தேர்தல் பணி ஏற்கனவே நடந்துட்டு தான் இருக்கு இப்ப இங்க தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கழக நிர்வாகிகளையும் செயல்வீரர்களையும் தேர்தல் பணிக்கு தயார்படுத்தி வருகிறார்கள் அந்த நேரத்தில் அவர்களை சந்தித்து கலந்து ஆலோசிக்க தான் அந்த கூட்டமே நடைபெறும் கேள்விக்கெல்லாம் நீங்க வந்து திரு நயனா நாகேந்திரன் வந்து திருப்பூர்ல கொலை செய்யப்பட்டிருக்க திருப்பூர்ல பார்த்தா பார்த்த தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது இன்னைக்கு மக்களுடைய பெரிய ஒரு கோபத்தின் காரணமே கொலை கொள்ளைகள் கூலிப்படைகள் யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதை மருந்து புழக்கம் கலாச்சாரம் இன்றைக்கு பெருகி வருகிறது அதுவே பெரிய பல கொலைகளுக்கு காரணமாக இருக்கு யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுது இந்த ஆட்சி அவர்கள் தேர்தலுக்கு முன்பு சொன்ன எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத அனைத்து தரப்பு மக்களும் சாலைக்கு வந்து தங்கள் உரிமைக்காக போராடுகின்ற ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது அதுதான் தமிழ்நாட்டில் வந்து போதை மருந்து அதிகமாயிட்டு ஒரு வியாபார சந்தையாகவே தமிழ்நாடு இன்றைக்கு தேர்ந்து வருவதாக எல்லாரும் சொல்கிறார்கள் இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய அல்லது போதை மருந்து புழக்கத்தை முழுவதுமாக தடை செய்ய வேண்டிய தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் இந்த நேரத்தில் சொல்லணும் அதாவது அமமுக எந்தெந்த தேர்திகளிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம் உறுதியாக என்று நம்புகிறோமோ அந்த தேர்திகளெல்லாம் அவசியே போட்டிடுவோம். அதான் அந்த நேரத்துல கடைசி நேரத்துல உங்களுக்கு தெரியும். அவங்க எல்லாம் அர்ம்பையா தமிழ்நாட்டு மக்கள் நலபை பத்தி கேக்குறீங்க நீங்க ரொம்ப தீவிரமா தேர்தலை பத்தி போயிட்டீங்க அதான் அந்த நேரத்தில் ஊரிய தேர்தல்ல போட்டிடுவாங்க எல்லாருக்கும். பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் சிவில் இன்ஜினியரிங் வித் ஸ்பெஷலைசேஷன் இன் GIS ரிமோட் சென்சிங் அண்ட் மோர்.